வாழ்க்கையிலும் வாகனத்திலும் நிதானமாக செல்லுங்கள். ரொம்ப அற்புதமான ஒரு விஷயந்தான் இது. வாழ்க்கைங்கிற தத்துவத்தில் நீங்கள் எப்பொழுதுமே இந்த பிரபஞ்சத்தில் பயணம் செய்யறதுக்கு, உங்களுடைய தொழிலை சிறப்பாக செய்வதற்கு வாகனம் என்று உங்களுக்கு தேவைப்படுகிறது. ஆனால் அந்த வாகனத்தை வாழ்க்கையோடு ஒப்பிட்டு பார்க்க வேண்டும். வாகனம் வேறு, வாழ்க்கை வேறு என்று வேறுபடுத்தி கொள்ளக்கூடாது. அப்படி வேறுபடுத்தி நீங்கள் பார்த்தால் வாகனத்தில் நீங்கள் கவனமின்றி செல்லும்போது உங்களுடைய கவனக்குறைவால் உங்களுடைய வாழ்க்கைக்கே ஆபத்து வரக்கூடும் என்பதுதான் உண்மை. சாலை வழியாக நீங்கள் வாகனத்தில் செல்லும்போது எப்பொழுதும் நிதானமாக செல்ல வேண்டும். அப்படித்தான் வாழ்க்கையிலும் நிதானமாக நீங்கள் வாழ்க்கையை நகர்த்தி கொண்டு சென்றால் உங்களுடைய வாழ்க்கை எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருக்கும் என்பதுதான் உண்மை. வாழ்க்கையில் நிதானம் என்பது ஒவ்வொரு மனிதனுக்கும் தேவை என்பதுதான் உண்மை. நிதானம் இல்லை என்றால் வாழ்க்கையில் எந்த விதமான நன்மையும் உங்களுக்கு ஏற்படாது. வாழ்க்கை என்பது அற்புதமான ஒரு கலைதான். வாகனத்தை நீங்கள் எப்படி கலைநயமாக நகர்த்தி செல்கிறீர்களோ, ஓட்டிச் செல்கிறீர்களோ, அப்படிப்பட்டதுதான் வாழ்க்கையும். கலைநயத்தோடு நீங்கள் வாழ்க்கையை வாழ கற்றுக்கொண்டால் வாழ்க்கையில் எப்பொழுதும் நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ முடியும். வாகனத்திலும் சரி, வாழ்க்கையிலும் சரி, எப்பொழுதுமே நீங்கள் நிதானமாக இருந்தால் எந்த ஒரு விஷயமும் உங்களுடைய வாழ்க்கையில் எட்டாது என்று சொல்ல முடியாது. கைக்கெட்டும் தூரத்தில்தான் உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும். நிதானம் என்பது ஒரு மனிதனை மனிதனாக மட்டுமல்ல, மாமனிதனாகவும் வைக்கின்றது. அந்த நிதானம்தான் அந்த மனிதனுக்கு வாழ்க்கையில் வெற்றி மேல் வெற்றியை உருவாக்கி கொடுக்கும் என்பதுதான் உண்மை. வாழ்க்கையில் வெற்றி ஒரு மனிதனுக்கு எப்படி வருகிறது என்றால், நிதானமாக இருக்கும்போது அந்த மனிதனுடைய வார்த்தைகள் எப்பொழுதும் தெளிவாக இருக்கும்.
தெளிவாக இருப்பது மட்டுமல்ல, அவர் முன்னே நிற்கும் மனிதர்களை ஈர்க்கக்கூடிய சக்தியும் அந்த மனிதனிடம் இருக்கும் என்பதுதான் உண்மை. நிதானம் என்பது வாழ்க்கையில் தனக்கு மட்டுமல்ல, இந்த பிரபஞ்சத்தில் எல்லா மனிதர்களையும் நேசிக்க வைக்கிறது இந்த நிதானம். நிதானம் என்பது ஒரு மனிதனுக்கு ஒரு அற்புதமான ஒரு மகத்துவமான ஒரு கருவிதான். அந்த கருவியை எவரொருவர் சரியாக பயன்படுத்தி கொள்கிறார்களோ அவர்களுடைய வாழ்க்கை எப்படி இருக்கும் என்றால், ஓர் கப்பலில் பயணம் செய்யக்கூடிய வாழ்க்கையாக அமையும் என்பதுதான் உண்மை. கப்பலில் எப்படி வாழ்க்கை அமைதியாக இருக்கும் என்றால், கப்பல் கடலை பார்த்தால் உங்களுக்கு பயம் வருகிறது. ஆனால் அந்த கடலில் மேல் செல்லக்கூடிய கப்பலில் நீங்கள் பயணம் செய்தால் உங்களுக்கு அந்த பயம் தெரிவதில்லை. அப்படித்தான் இந்த நிதானமும். நிதானமாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு பயம் என்பது வராது. இல்லை என்றால் வாழ்க்கையில் பலவிதமான பிரச்சனைகளையும் போராட்டங்களையும் நீங்கள் சந்திக்க நேரிடும். எந்த ஒரு மனிதன் நிதானமாக செல்கிறானோ அந்த மனிதன் வாழ்க்கையில் அற்புதமான மனிதனாக மட்டுமல்லாமல் அகிலத்திலும் அற்புதமான மனிதனாக வாழ முடியும். எல்லோருடைய இதயத்திலும் சிம்மாசனமிட்டு வாழ முடியும் என்பதுதான் உண்மை. வாழ்க்கை என்ற தத்துவத்தை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் நிதானமாக இருங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் எல்லாமே உங்களுக்கு வெற்றிகரமான விஷயமாக நடக்கும் என்பதுதான் உண்மை. நன்றி.